இப்போது கரெக்டாக நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு கால். நான் இன்றைக்கி வாராகியை கும்பிட்டுட்டு இது வீட்டில் அந்த ஃபுல்லாக ஏழு வகை இது போட்டு போடும் பாருங்கள், குங்கிலியம் கடுகெல்லாம் அந்த போட்டு புகை போட்டேன். அதை போட்டுட்டு போயிட்டு என்னால் ரொம்ப அனீசியாகி போய் ஒரு செகண்ட் படுத்து லைட்டாக தூங்கிட்டேன். ஃபீவர் மாதிரி ஆயிடுச்சு. முன்ன ஒரு முறை அதே மாதிரி இது சொல்லியிருக்கேன், அதாவது வந்து எலுமிச்சம்பழத்தில் பச்சை கற்பூரத்தை நம்ம ப்ளட்டு கொஞ்சோண்டு சுகர் டெஸ்ட் பண்ணுறதுல போட்டு எடுத்து நனைச்சி போடணும்னு சொன்னேன். அதை நிறைய பேர் பண்ணி அது ஃபீவர் வர மாதிரி ஆச்சு, அடித்து போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு நாளாக ரொம்ப உடம்பு சரியில்லாத கூட போயிடுச்சு நாங்கள் நிறைய பேர். அதை நான் ஒரு ரெண்டு முறை பண்ணியிருக்கேன். இப்போது இப்போ அந்த ஒன்றும் இல்லை, ஜீரோ வாட் லைட் இங்கே இருக்குது பாருங்கள் மேலே. இந்த வெளிச்சம் அந்த இதில் அந்த கதுவில் டீக்குட்டு கதுவில் பட்டு இந்த வீ வீடியோவில் வந்து ஒரு காமதேனுன்ற மாதிரி வீடியோவில் தெரியுது. ஆனால் வீடியோவில் வந்து கதுவில் வந்து அந்த காமதேனு மாதிரிலாம் தெரியல. காமதேனுனாவே நம்மளுக்கு வந்து ராகவேந்திரனும் வச்சுக்கலாம், இல்லைன்னா வந்து கண்ணனும் சொல்லலாம், முருகரும் சொல்லலாம், சிவனும் சொல்லலாம், ஒரு பசு மா இதுன்னா சொல்லலாம். பட் எனக்கு வீடியோவில் தான் அப்படி தெரியுது. ஆனால் நேரில் பார்க்கும்போது வெறும் இது பாருங்க, வெறும் இந்த இந்த ஏரியா இருக்குது பாருங்கள், இந்த ஒரு ஏரியா இருக்குது பாருங்கள், இது மட்டும்தான் தெரியுது எனக்கு. அதாவது இது மட்டும் பாருங்கள் நீங்கள், அதை சுற்றி வரல பசு மாதிரிலாம் தெரியல நேரில் பார்க்கும்போது, இவ்வளோ தான் தெரியுது நேரில் பார்க்கும்போது. அதில் ரெண்டு கண் நாக்கை நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி காளி ரெண்டு கண்ணுன்னா இதில் வீடியோவில் வேறு இடத்துல காட்டுது கண். இது எனக்கு வந்து கரெக்டாக அந்த நாக்கு சைடில் வந்து ஒரு காளி வந்து நாக்கை நீட்டிக்கிட்டு ரெண்டு கண்ணு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கரெக்டாக காட்டுது. ஆனால் வீடியோவில் வந்து உனக்கு வந்து வேறு இடத்துல கண்ணு காட்டுது. இந்த நாக்கு நீட்டின்னு இருக்குது காளி மாதிரி கரெக்டாக காட்டுது நேரில் பார்க்கும்போது. காளி வந்து நாக்கு நீட்டி இருக்கிற மாதிரி. ஏன்னா வாராகியை கும்பிட்டுட்டு வந்ததுலேருந்தே ஒரு ஃபீவரிஷாகவும் ஒரு மாதிரி டயர்டாக வச்சு ரொம்ப அனிசியாச்சு. அந்த மாதிரி வந்து அந்த அந்த புகையும் போட்டு பீட்ரூட்டு அல்வா செஞ்சு வச்சு கும்பிட்டேன். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த உடம்பு ஒரு ஃபீலிங் பயங்கரமாக இருக்குது. கொஞ்ச நாள் வாராகி நான் தேய்பிறை பஞ்சமிலாம் கூட கும்புறதில்ல, வாராகினாவே கொஞ்சம் ரொம்ப கும்புறதில்ல. ஆனால் அந்த படம் இருக்குது. ஆனால் இன்றைக்கி இதை கும்பிட ஆரம்பித்த பின்னாடி ஒரு மாதிரி ஆச்சு உடம்பெல்லாம். அது இல்லாமல் இன்னும் நிறைய சில சமி சில விஷயங்கள் நடக்கும் எனக்கு சூட்சமமாக, என்னுடைய லைஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அதுங்கெல்லாம் வேறு நடந்தது. நான் அந்த அம்மா கிட்ட ரொம்ப கொஸ்டின் கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்னு. அப்போ வந்து அதுக்கேற்ற பதில் சொல்கிற மாதிரியே சில விஷயங்களை நடத்துனாங்க, சில மனிதர்களை வர வச்சாங்க. அதெல்லாம் பயங்கர சக்தி தான் வாராகிக்கு, அதனால தான் மாந்திரிகத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு புரியுது. ஒரு காளி வந்து ரெண்டு கண்ணு நாக்கு நீட்டின்னு இருக்கிற மாதிரி எக்ஸாக்டாக தெரியுது வீடியோவில், இது நேரில் பார்க்கும்போது. ஆனால் வீடியோவில் வந்து அப்படி அவ்வளோ எக்ஸாக்டாக தெரிய மாட்டேங்குது. இது நான் கையை சுற்றி அந்த சுற்றி எடுக்கிறத மறைக்கிறேன்.
ஒரு கண் நல்லாவே முகம் நாக்கு நீட்டி இருக்கிற மாதிரி கரெக்டாக வந்து தெரியுது உங்களுக்கு, காளி காட்சி தர மாதிரி. ஆனால் இப்படி கையை எடுத்துட்டோம்னா இது வந்து காமதேனு ராகவேந்திரர் அப்படின்ற மாதிரி, ராகவேந்திரர் இல்லைன்னா சிவனுடைய நந்தி இருக்குது உங்களுக்கு. ஏன்னா நந்தி இதெல்லாம் வந்து முன்னாடி வேறு மாதிரி தான் போட்டிருக்கும். சிவனுடைய நந்தின்னா ஒரு மாதிரி இருக்கும், கண்ணனுடைய பசுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும். இந்த காமதேனுன்னா அதுக்கு ஒரு போஸு ஷேப் இருக்கும். அது மாதிரி காமதேனு ராகவேந்திரர்ன்ற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த கரெக்டாக இந்த போஸில் தான் வந்து நீங்கள் இந்த இடத்துல மட்டும் இருக்குது பாருங்கள். அந்த ஸ்பாட் வரைக்கும் தான் எனக்கு தெரியுது நேரில். அது அப்படியே காளி நாக்கு நீட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா கிட்ட போக போக எவ்வளோ தெரியும்னு தெரியல எனக்கு. இப்போ ராகவேந்திரரும் நான் கும்பிட்றேன், ஏழாவது வாரம் விளக்கு ஏற்றிட்டு மறுபடியும் இன்னொரு அஞ்சு வாரம் போய் ஏற்றுறேன், அதுவும் இருக்குன்னு வச்சுங்க. ஆனால் இந்த இந்த வீடியோ இல்லைன்னா பக்காவாக வெறும் அந்த காளி நாக்கை நீட்டிகிட்டு இருக்கிறது தான் பக்காவாக தெரியுது.